இந்த மாதிரி ஒரு அறுநூறு அறுநூறு பேர்த்துக்கு மேலே நம்ம இந்த எஸ்டேட்டில் வேலை செய்கிறோம். அஞ்சு டீசன் இருக்குது. இந்த மாதிரி ஆஃபீஸ் வந்து உவாக்களை கொண்டு போகிறேங்கிறனால நம்ம எல்லாம் இறங்கி ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். இந்த ஆர்ப்பாட்டம் முடிகிறது, இந்த ஆர்ப்பாட்டம்ல இந்த ஆஃபீஸ்க்கு வந்து இந்த தூர மேனேஜரும் நம்ம டிஜிஎம்மும் வந்து சொல்லியும் அவங்க அங்கே தான் கொண்டு போய் வாங்குறாங்க. நம்ம வந்து ரெண்டு நாளாக அந்த ஏழான்னு சொல்லி இருக்கோம். இப்போயும் கழிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இந்த முடிவு வர்றதை வச்சு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி இந்த பெட்ரியோ எதையோ நம்ம எஸ்டேட்லேருந்து எங்கேயும் கொண்டு போகாத வர இயலாத ஒரு காரணத்தினால அவ்வளவும் நாங்கள் இங்கே இங்கே தான் இருக்கணுங்கிறத சொல்லி தான் இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். இன்றைக்கி ரெண்டு நாளாக நாங்கள் பேரை இழந்து ஒரு அறுநூறு எழுநூறு பேர்கிட்ட பேரை இழந்து தான் இந்த வந்து இந்த பெட்டியில் நாங்கள் நின்று ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கிட்டோம்.
இருந்து நான் கதைக்கிறேன். எங்கள் தங்கக்கலை ஃபேக்ட்ரியை உ தங்கக்கலை ஃபேக்ட்ரியில் காரியாலயத்தை உவாக்கலைக்கு மாற்றேன்னு சொல்கிறாங்க. அதனால எங்களுக்கு மாற்ற வேணாம். எங்கள் தங்கக்கலை காரியாலயம் தங்கக்கலையிலே தான் இருக்கணும். எதுவும் இன்னும் பங்கு கார்டு இறந்தவங்களோட பங்கு கார்டு இன்னும் கொடுக்கல. எங்களுக்கு எ- எக்காரணம் கொண்டும் தங்கக்கலை ஃபேக்ட்ரி தங்கக்கலை நான் இன்னைக்கு எங் எந்த ஒரு விஷயத்துக்கும் காரியாலயத்துக்கு போனால் இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்கிறாங்க. வயசு போனவங்க இருப்பாங்க. அங்கே போய் தலை சுத்து வந்து உளுந்துருக்குறாங்க. அந்த வேலைகளை த டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தங்கக்கலை காரியாலயம் தங்கக்கலையிலே தான் இருக்கணும். உவாக்கலைக்கு கொண்டு போக இயலாது. இன்னும் எங்களுக்கு அது தீர்வு கிடைக்கல. அதனால நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நேற்றுல இருந்து இன்னைய மட்டும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்கள், போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் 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 போராடுவோம்.